வரவீசி தேடி பிடிச்சி இந்த மாதிரி COLLECTOR கிடைச்சிருக்காங்க. உண்மையா நான் சொல்றேன், ஏழை எளியவங்களுக்கே பிறந்த என் தங்கம், ஏழை எளியவங்களுக்கு பிறந்த சிங்கக்குட்டி. இந்த மாதிரி சிங்கக்குட்டியை நாங்க எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு சொன்னதும் எங்களுக்கு கெடு கெடுன்னு என் உயிருக்கு மேலான மாண்புமிகு COLLECTOR ஐயாவுக்கு என் மனம் முழுக நான் பொன்னாட போத்தல, பொன்னால போடல, என்னுடைய அன்பையும் பாசத்தையும் வாரி வழங்கி என்னுடைய மாண்புமிகு COLLECTOR ஐயாவுக்கு மாலையா போடுறேங்க ஐயா. நாங்க அன்புக்கும் பாசமும் கட்டுப்பட்டவங்க. எங்க ஐயாவுடைய அன்புக்கு நாங்க அடிமையாகி கட்டுப்பட்டிருக்கிறோம். தங்கம் எங்க போனாலும் எங்க தெய்வம் அனைத்தும் உங்க கூட துணையா இருக்கும். போற இடம் வெற்றி பெறும். நிறைய நரிக்கிறவங்க, எங்களை மாதிரி நரிக்கிறவங்க நிறைய பேர் ஒரு ஓட்ட வாய்ஸ்ல கூட குடியிருக்கிறாங்க. அவங்களை காக்கணும்ன்றது அந்த கடவுள் மேலிருந்து அந்த ஆண்டவர் பிரார்த்தனை பண்ணி நம்ம மாண்புமிகு COLLECTOR ஐயா அந்த மக்களை உயர்த்தி வைக்கணும்னு அங்க போறார். அவர் போற காரியம் கைகூடி வெற்றி ஆகும். போற இடமெல்லாம் பொன்னா விளையும், அவர் தொட்டதெல்லாம் துவங்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். எங்க ஐயாவுக்கு நான் ஒரு துணையா என்னைக்குமே என்னுடைய மனசுல குடியில வச்சிருப்பேன். என்னுடைய துணை என்னைக்கு எங்க ஐயாவுக்கு இருக்கும். எங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து, எங்களுக்கு இசிஜி ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்டை போட்டு கொடுத்து, எங்க ஊர் வாசல்லாம் கட்டி கொடுத்து எங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பா வச்சதுனால தன்னையே மறந்துட்டோம். எப்படி வரோம் எங்க போறோம்னு தெரியாத அளவுக்கு தலை கீழே நான் வந்தேன். என்னால மறக்க மற்ற மக்கள் வர முடியாம தவச்சிட்டு இருக்கிறாங்க. மற்ற மக்கள் வர முடியாம தவச்சு. நாங்க அன்புக்கும் பாசமும் கட்டுப்பட்டவங்க. எங்க ஐயா அந்த மாதிரி இருக்கும்போது அந்த எங்க ஐயா எங்க போனாலும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இந்த மாதிரி ஏழை எளிகள் வாழும்போது ஒவ்வொருத்தருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். உங்க நீண்ட காலம் இன்னும் நல்லா வளரும் ஐயா. உங்க வாழ் உங்க புள்ள குட்டிங்க எங்க புள்ள குட்டிங்க சேவை செய்யற அளவுக்கு வருவாங்க ஐயா.